திடீரென ஆஜரான அசோக் குமார், நீதிபதி கேட்ட கிடுக்குப்பிடி கேள்வி, வசமாக சிக்கிய senthilbalaji, அமலாக்கத்துறையின் அடுத்த அதிரடி. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். senthilbalaji அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட போது தலைமறைவான அசோக்குமார் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். அமலாக்கத்துறை அசோக்குமாரை வலைவீசி தேடி வந்த நிலையில் அவர் சிக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினொன்று இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthilbalaji அரசு போக்குவரத்து கழக பணியாளர்களை நியமிப்பதில் முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி ரெய்டுக்கு பிறகு senthilbalaji அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கரூர் ராம்நகரில் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமார் கட்டி வந்த புதிய பங்களாவில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறையினர் வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜராகி விளக்கமளிக்குமாறு அவருக்கு சம்மன் அனுப்பினார். ஆனால் பலமுறை சம்மன் அனுப்பியும் அசோக்குமார் ஆஜராகாமல் தொடர்ந்து ஒன்றரை வருடங்களுக்கும் மேலாக தலைமறைவாகவே இருந்து வந்தார். அசோக்குமாரின் மொபைல் எண்கள் சுவிட்ச் ஆஃபிலேயே இருந்தன. அசோக்குமார் வெளிமாநிலத்தில் தலைமறைவாக இருப்பதாகவும் வெளிநாடு தப்பிச் சென்று விட்டார் என்றும் தகவல்கள் பரவி வந்தன. இதற்கிடையே கரூர் ராமேஸ்வரப்பட்டியில் வசிக்கும் தனது பெற்றோரை அசோக்குமார் அவ்வப்போது பார்த்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. எனினும் அவர் அமலாக்கத்துறையினரிடம் சிக்கவில்லை. கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர் வெளியே வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் வெளியே வரவில்லை. இந்த வழக்கில் ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு பலமுறை நிராகரிக்கப்பட்டது. ஒருமுறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி ஜெயச்சந்திரன் அசோக்குமார் தலைமறைவாக உள்ள நிலையில் ஜாமீன் கொடுக்க முடியாது என்றார். இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி senthilbalaji தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதில் பல கட்ட முயற்சிக்கு பிறகு ஒரு வழியாக ஜாமீன் பெற்றார் senthilbalaji. அதன் பிறகு senthilbalaji புழல் சிறையில் இருந்து விடுதலையானதும் அமைச்சராக மீண்டும் பதவியேற்றார். அப்போது அசோக்குமார் வெளியே வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அப்போதும் வெளியே வரவில்லை. அமைச்சர் செந்தில் பாலாஜியை ரகசியமாக சந்தித்ததாக தகவல்கள் வெளியே வந்தன. கரூர் சேலம் புறவழிச்சாலையில் ராம்நகர் பகுதியில் கட்டப்பட்டு வந்த சொகுசு பங்களா கட்டப்பட்ட நிலம் வாங்கியதில் மோசடி இருப்பதாகவும் அந்த கட்டிடத்திற்கு வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு கட்டி வந்ததாகவும் புகார்கள் எழுந்தன. இந்த கட்டுமான பணிகளும் நிறுத்தப்பட்டன. இந்த சூழலில்தான் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அனுப்பிய சம்மனை தொடர்ந்து இந்த சூழலில்தான் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அனுப்பிய சம்மனை தொடர்ந்து இன்று நேரில் ஆஜராகி உள்ளார் அசோக்குமார். அசோக்குமாருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் ஜாமீன் உத்தரவாத தொகையாக ரூபாய் இரண்டு லட்சம் செலுத்த அசோக்குமார் உள்ளிட்டோருக்கு உத்தரவிடப்பட்டது.